Hi everyone, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏன் அப்படின்னா இந்த தப்பை மட்டும் நீங்கள் யாரும் செஞ்சிடாதீங்க, சரிங்களா? என்ன காரணம்னா, பர்சனல் ஒர்க்கு. நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக அதில் தடைகள் வரும் தான். ஸோ அதெல்லாம் மீறி தான் நான் வந்து ஒரு 8 நாள் வீடியோ போட்டேன். பட் 9வது நாள் வீடியோலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிற நேரம் வந்து ரொம்ப ரொம்ப ரெடியூஸ் ஆகிடுச்சு. இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, நடுவில் ஒரு கேப் இருந்துச்சு அப்படின்னு. பையனை ஊர்லேருந்து கூட்டு வரதுக்காக போயிருந்தேன், சரிங்களா? அப்புறம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படியே வழக்கமாக லேட் ஆகிடுச்சு. அடுத்து தீபாவளி செலவுகள், அப்புறம் தீபாவளிக்கான பர்ச்சேஸ்கள் இப்படின்னு சொல்லி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ளே டிஆர்பி வர நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ டிஆர்பி எக்ஸாம் யாராச்சும் எழுதிருந்தீங்கன்னா எப்படி எக்ஸாம் எழுதிங்கன்னு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ திரும்பி வந்து படிச்சுட்டு இருந்தேன். பட் படிக்கிற டைம் தான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. பட் கண்டினியூவாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த 10 டேஸில் படித்தது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டுறேன், இன்னை வரைக்கும் படித்ததெல்லாம், சரிங்களா? ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நடுவில் எந்த லெவல்லையுமே நிறுத்தவே நிறுத்தாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாலும், ஒரு ஆஃப் அன் ஹவர் படித்தாலும் சரி ஒரு நாளைக்கு, பட் படிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் சப்ஜெக்ட் கூட உங்களால் டச்சிலே இருக்க முடியும். நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா ஈகராக ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, ஆனால் அதை கண்டினியூ பண்ணுறதுல தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ டைம் டேபிள் போட்டால் அந்த டைம் டேபிள் படி படிக்க முடியாது. நான் பொமோடோரோ டெக்னிக் தான் யூஸ் பண்ணேன். அது வந்து ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. ஆனால் கொஞ்சமாச்சும் படிங்க. இதுதான் நம்ம லைஃப்பில் நமக்கு கிடைக்கிற கடைசி சான்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் யாரும் அந்த தப்பை வந்து பண்ணிடாதீங்க. ஸோ இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸு, ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யாராச்சும் முத முறையாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
9th Tamil புக்கில் லெசன் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் விடு தூது. அதாவது தூது அப்படின்ற இலக்கிய வகையை சேர்ந்த ஒரு நூல் இது. இதை வந்து வாயில் இலக்கியம் அல்லது சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கேள்வி இந்த மாதிரி தான் வரும். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்வாங்க. தூது அப்படின்றதுல என்னெல்லாம் வருதோ அதுதான். தமிழ் விடு தூது, கிள்ளை விடு தூது அப்படின்னு நிறைய வகைகள் இருக்குது, சரிங்களா? மாலையை வாங்கி வருமாறு தலைவன் தலைவிக்கோ இல்லது தலைவி தலைவனுக்கோ சொல்வது அதுதான். இதில் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, அன்னம் முதல் வண்டு வரை தூது அனுப்புதல். அன்னத்தை போய் தூது அனுப்பலாம், வண்டை தூது அனுப்பலாம், சரிங்களா? ஸோ வைரமுத்து காதலன் படத்தில் சொல்லியிருப்பார், காக்கை கூட தூது போகுமே அப்படின்னு சொல்லி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தூதுக்கு வந்து நம்ம எதை வேணால் பயன்படுத்தலாம். இங்கே வந்து ஒரு தலைவி தமிழை வந்து தூது விடுவாங்க, சரிங்களா? இது வந்து கலிவெண்பாவால் ஆன ஒரு நூல். 268 பாடல்கள் இருக்குது. தமிழ் விடு தூது சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி எழுதின மாதிரி இருக்கும். இது வந்து 1930 உவேஸ் அவர்களால் பதிப்பிக்கப்பட்டது. இதோட ஆசிரியர் பேர் தெரியவில்லை. இந்த தூதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த பொருளை நம்ம தூது விடுறோமோ அதோட அருமை பெருமைகளை சொல்லி அதுக்கப்புறமேட்டு அதை தூது போக சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒருத்தவங்களை வேலை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, நீங்கள் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்கன்னு அவங்கள புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட அந்த வேலையை சொன்னால் அவங்க செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கில் இந்த பாடல் இருக்கும். தமிழ் விடு தூது இந்த லெசன் இல்லையா? ஸோ இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழோட பெருமைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. தமிழே நீ இப்படிப்பட்டவ அப்படிப்பட்டவ, நீ இவ்வளோ நாள் இளமையாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொக்கநாதர்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லுவியா அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வந்து முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஆசிரியர் பேர் வந்து தெரியவில்லை. அடுத்தது அயலக தமிழர் தினம் ஜனவரி 12. தாய்மண் திட்டம் தொடங்கியதும் அந்த மாதம் தான். 2012 ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தமிழர் பாரம்பரிய நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முத்துலிங்கம் அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருக்கார். அவர் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். யாழ்ப்பாணம்ல இருக்கக்கூடிய கொக்குவில் அப்படின்றது தான் அவரோட கிராமம். அவர் வந்து கனடாவில் தற்போது வச்சுட்டு இருக்காரு. அவர் எழுதின நூல்கள் பார்த்திங்கன்னா அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம் அப்படின்றதெல்லாம் அவரோட சிறுகதை தொகுப்புகள். வம்ச விருத்தி அப்படின்ற நூலுக்காக 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசை வந்து அவர் பெற்றார். வடக்கு வீதி அப்படின்ற சிறுகதைக்காக 1999 இலங்கை அரசின் சாகித்ய விருது பெற்றார். நம்ம குரூப் 2ல் கூட கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாகித்ய விருது பெற்ற ஒரு நூல் அப்படின்னு சொல்லி கொடுத்து சாகித்ய விருது பெறாத நூலை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து சாகித்ய விருது பெற்ற நூல் வந்து சரியாக தெரிஞ்சிருக்கணும். முத்துலிங்கம் அப்படின்றவர் எந்த நூலுக்காக சாகித்ய விருது பெற்றார் அப்படின்றத மறந்துடக்கூடாது. வடக்கு வீதி. ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வம்ச விருதி நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார், அது வந்து சரியாக தவறா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்விகள் வரும். சரிங்களா? அதனால் கவனித்து இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது இலக்கணம் வருது, அளபெடை. ஸோ அளபெடை அதை பிரித்து எழுதும்போது அளவு கூட்டல் எடுத்தல், அதுதான் வந்து அளபெடுத்தல், அதுதான் அளபெடை அப்படின்னு மாதிரி இருக்குது. அதாவது நீண்டு ஒலித்தல். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், கை நொடிக்கும் நேரமும் கண் இமைக்கும் நேரமும் ஒரு மாத்திரை எனப்படும். அந்த ஒரு மாத்திரை அளவை தாண்டி ஒலிக்கும் போது அதை வந்து அளபெடைன்னு சொல்கிறோம். குறைந்து ஒலிக்கும் போது குற்றியலிகரம் குற்றியலுகரம் அப்படின்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அதுதான். ஸோ இந்த இடத்துல அளபெடுத்தல் என்னென்ன அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல உயிரளபெடை. சரிங்களா? என்ன உயிரளபெடைன்னு பார்த்தீங்கன்னா, இடை முதல் கடையில் உள்ள, அதாவது நடுவில் ஃபஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்? நெட்டு எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தா அதை வந்து நம்ம அளபெடைன்னு சொல்கிறோம். அப்படி அது நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதோட இனமான குற்ற எழுத்துக்களை பயன்படுத்துவாங்க. அதுவும் நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், செய்யுளிசை அளபெடை ஓசைக்காக. இது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்க? ஓசைக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. இதை இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஓதல் வேண்டும், உரா அர் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது படா அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இதை வந்து ஓசைக்காக ஓதல், உரா அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி படா ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது இன்னிசை அளபெடை, அதாவது இனிய ஓசைக்காக கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு. கெடுப்பது எடுப்பதுன்னு அப்படின்னு நார்மலாக கூட சொல்லலாம். ஆனால் இனிய ஓசைக்காக என்ன பண்ணுறாங்க, கெடுப்பதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சொல்லிசை அளபெடை. இது பார்த்தீங்கன்னா உரநசையி அப்படின்னு. அதாவது நசைனா விருப்பம் நமக்கு தெரியும், ஆசைன்னு. ஆனால் நசையி அப்படின்றது என்ன பொருளை வருது, விரும்பி அப்படின்ற பொருளை வருது இல்லையா? அதாவது பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுத்தல், அதுதான் வந்து சொல்லிசை அளபெடை. ஒரு ஷார்ட்கட் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓ ஓதல், உரா அர், படா ஆ ஆ ஆன்னு வந்துச்சுன்னா அது வந்து செயலிசை, உம்முன்னு வந்தால் இன்னிசை, ஈ வந்தால் சொல்லிசை அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக இருக்கும். அடுத்தது ஒற்றளபெடை. ஒற்று அப்படின்னா என்னது? ஒற்று எழுத்துக்கள். ஒற்று எழுத்துக்கள் அளபெடுக்கக்கூடியது. ஓசை நிறைவு செய்ய ஒற்று எழுத்துக்கள் அளபெடுக்கும். என்னென்ன ஒற்று எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இங்கு இங்கு இன்னு இன்னு இம்மு இன்னு இவ்வு ஈயு இல்லு இல்லு, இந்த 10 ப்ளஸ் அகரம், அதாவது அக்கேனா இருக்கு இல்லையா, அது இந்த அக்கேனா எங்குறைவன் எக்கலங்கிய அப்படின்னு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஒற்றளபெடை. அதுக்கு அடுத்தது பாருங்கள், புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு, புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின், திணை பால் உணர்த்தும் ஆனால் பால் விகுதி இல்லாத மொழி மலையாளம். இந்த தடவை குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க. தமிழ் விடுத்தூது வந்து பார்த்திங்கன்னா 96 வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று. சிந்தாமணி இது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? என்ன அர்த்தம்னா சிந்தாத மணி அப்படின்றது வரணும், அதில் த இல்லை. சரிங்களா? அதாவது ஈறு, ஈறுனா கடைசின்னு அர்த்தம், கடைசி எழுத்து இல்லை, ஈறுகெட்ட எதிர்மறை பொருளை தரக்கூடிய ஒரு பெயரெச்சம். அதாவது சிந்தாத, சிந்துவது மணி, சிந்தாத மணி அப்படின்ற பொருளை தரதுனால அது வந்து சிந்தாமணி அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு அடுத்தது லெக்சிகன் அப்படின்னா வந்து பேரகராதி அப்படின்னு அர்த்தம் தமிழில். அடுத்தது ஃபிலோலாஜிஸ்ட் அப்படின்னா தத்துவியலாளர், பாலிகிளாட் அப்படின்னா பன்மொழியாளர், ஃபோனோலாஜிஸ்ட் அப்படின்னா ஒலியியலாளர். இந்த இளமையில் கல் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா சிலை மேல் எழுத்து. இளமையில் கற்றுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நாள் பதிஞ்சிருக்கும். அடுத்தது சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே அப்படின்னு. அடுத்தது கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம், அந்த நூலை என்னது கால்டுவெல் அவர்கள். ஸோ இது மறந்துடாதீங்க. அடுத்தது பாருங்கள், மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் தமிழ்நடை கையேடு, இது எழுதினது மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் அப்புறம் தமிழ்நடை கையேடு, இது எழுதினது மணவை முஸ்தபா அவர்கள். அடுத்தது கிராப் அப்படின்னா செதுக்கி, கர்சர் அப்படின்னா சுட்டி அல்லது ஏவி, கம்ப்யூட்டர் லாங்குவேஜில். சரிங்களா? நம்ம கிராப் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபோட்டோவை கிராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அர்த்தத்தில் வரக்கூடியது.
சர்வர் அப்படின்னா தமிழ் என்னென்னா வையக விரிவு வலை வழங்கி. 1/5 இருக்கு இல்லையா, 1/5. இது எப்படி சொல்கிறோம்னா 4 மா. 3/16க்கு வந்து 3 வீசம், 3/20க்கு 3 மா, 1/10க்கு 2 மா, 1/16க்கு மாகாணி, அதாவது ஒரு வீசம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1/20 இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 1 மா. இந்த பாருங்கள், 1 மா, 2 மா, 3 மா, 4 மா, ஞாபகம் வச்சுக்கோங்க. 3/80க்கு முக்காணி, 1/8க்கு அரைக்கால், 1/40 அரைமா, 1/20 1 மா, 1/40 அரைமா, 1/10 இருமா, 1/5 4 மா. புரியுதுங்களா அர்த்தம் உங்களுக்கு? அடுத்தது 1/160 வந்து அரைக்காணி, 1/64 கால் வீசம், 3/320 அரைக்காணி முக்கால். அடுத்தது 1/80 ஒரு காணி, 3/64 முக்கால் வீசம், 3/360 முந்திரி, இது வந்து அரைக்கால் முந்திரி, சரிங்களா? அடுத்தது 3/12 வந்து அரை வீசம். அடுத்தது பா அப்படின்றது கிரேக்க இலக்கியத்தில் என்னன்னு சொல்கிறாங்கன்னா பாப்பியோனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க 8ஆம் நூற்றாண்டில், சரிங்களா? அப்போலோ கடவுளை பற்றி எழுதப்பட்ட ஒரு பாடல்கள், சரிங்களா? ஸோ இது வந்து தமிழில் இருக்கக்கூடிய பா, அதாவது பாடல்கள் அதோடு பொருந்தது இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்கள், வெண்பா அப்படின்ற பாடல் வகை செப்பலோசை பெற்றோரும் நமக்கு தெரியும். இது கிரேக்க பாடல் வடிவம்ன்றது என்னன்னு சொல்கிறாங்கன்னா சர்ப்போ அப்படின்றாங்க. செப்போ சர்ப்போ ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த வார்த்தை தான் இங்கிலீஷில் என்ன சோபிக் ஸ்டான்ஸா அப்படின்னு ஆகி ஸ்டான்ஸா அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்தது பாருங்கள், துன்ப சுவை இழிவரல். துன்ப சுவையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இழிவரல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இழிவரல் அப்படின்றது இலிகியா அப்படின்னு கிரேக்கத்தில் அழைக்கப்படுது. எரித்திரேசியன் ஆஃப் the Periplus, அதாவது எரித்திரை அப்படின்றது, எரித்திரை அப்படின்னா கடல் சார்ந்த அப்படின்னு அர்த்தம். பெரிய புலம் அப்படின்னா கப்பலை குறிக்கக்கூடியது. சொற்றொடர் அமைக்க தேவையான பெயர்ச்சொல்லோட பேர் தான் வந்து எழுவாய். அந்த தொடரால் என்ன பயன் கிடைக்குதோ அதுதான் பயனிலை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சொற்றொடரை அமைக்கிறதுக்கு என்ன பெயர் சொல் தேவையோ அந்த பெயர் சொல்லோட பேர் தான் எழுவாய். அந்த தொடரால் என்ன பயன் அதுதான் பயனிலை. ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், படித்தாய், இது வந்து தோன்றா எழுவாய். அதாவது யார் படித்தார் அப்படின்றது நமக்கு தெரியல, அதாவது யார் எழுவாய்னு தெரியாத நிலை. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா தோன்றா எழுவாய்ன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்தேன், இந்த இடத்துல என்ன இருக்குது? வினைமுற்று பயனிலையாக வந்துள்ளது. இது என்னன்னு சொல்கிறோம்னா விடை பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். வினை பயனிலை, வினை அடை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், சொன்னவன் கண்ணன் அப்படின்னு இருக்கு. இதில் சொன்னவன் கண்ணன், அதாவது பெயர் சொல்லே பயனிலையாக வந்திருக்கு, அதனால் இது பேர் பெயர் பயனிலை. விளையாடுபவர் யார், யார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அதனால் இது என்னது? வினை பயனிலை. நல்ல நூல் ஒன்று படித்தேன், அதாவது இந்த நூல் ஒன்று படித்தேன்னு சொன்னால் பரவாயில்ல, ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? நல்ல, எது நல்லது? நூல். அப்போ இந்த இடத்துல எது பெருசோ முக்கியமானதோ அதை பற்றி அதிகமான தகவல் சொல்லுது இல்லையா, அதனால் இது வந்து பெயரடை அப்படின்னு சொல்கிறோம், பெயருக்கு அடை. அடுத்து பாருங்கள், குகன் மெல்ல வந்தான். இந்த இடத்துல குகன் அப்படின்றவர் தான் வந்து எழுவாய். சரிங்களா? பயனிலை வந்தான். ஆனால் எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லுது இல்லையா? என்னன்னு சொல்லுது? மெல்லன்னு சொல்லுது. அதுதான் வந்து வினையடை. அடுத்தது வினையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தன்வினை, பிறவினை. தன்வினைனா தான் செய்தது, பிறவினைனா பிறர் செய்தது. அடுத்தது செய்வினை. செய்வினைனா யார்? செய்பவரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோம். செய்யப்பாட்டு வினைனா செய்யப்பட்ட பொருளை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கோம். நம்ம சின்ன பிள்ளையில படித்திருப்போம், திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார், திருக்குறள் திருவள்ளுவரால் எழுதப்பட்டது அப்படின்னு வரும் இல்லையா? அதுதான் செய்வினையை செய்பாட்டு வினையாக மாற்றுக. அடுத்தது பாருங்கள், பகுபதம் பகாபதம் அப்படின்னு இருக்குது. பகுபதம் அப்படின்னா என்னென்னா நம்மளால் பிரிக்க முடியும், அது பகுபதம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 உறுப்புகளை கொண்டது. என்னென்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த ஆர்டரை மறந்துடாதீங்க. எப்படின்னா பகுபதம் எத்தனை உறுப்புகளை கொண்டது? 6 உறுப்புகளை கொண்டது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். சரிங்களா? அதாவது பகுதி அப்படின்னா அந்த வார்த்தையிலேயே எது ரொம்ப முக்கியமான பார்ட்டோ அதுதான் பகுதி. விகுதி அது என்ன செய்யும்னா அந்த விகுதியை வச்சு தான் நம்ம அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது வந்து ஆண் பாலா பெண் பாலா, அதோட எண் என்ன, அதோட இடம் என்ன அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது இந்த இடைநிலை இருக்கு இல்லையா, இதுதான் காலம் காட்டும். இடைநிலை தான் காலம் காட்டும். அடுத்தபடி தொடர்ந்து பார்ப்போம். இதெல்லாம் சந்தி அப்படின்னா என்னன்றது, சாரி அப்படின்னா என்னன்றதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது விகாரம். விகாரம் அப்படின்னா மாறும். சரிங்களா? விகாரம்னா என்னது? மாறுதல் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? என்ன மாறுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், விகுதி பகுதி நமக்கு தெரியும். சரிங்களா? எது வந்து அந்த வார்த்தையில் ரொம்ப முக்கியமானதோ அதான் பகுதி. ஆனால் விகுதியை வச்சு நான் என்ன சொன்னேன்? பால், எண், இடம்லாம் கண்டுபிடிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? எப்படி கண்டுபிடிக்கலான்னு பாருங்களேன். ஆண் அன் அப்படின்னு வந்திருந்தா அது ஆண் பால் வினை முற்று விகுதி அப்படின்னு சொல்லணும். பாருங்கள், படித்தான், அப்போ படிக்கிறது ஒரு பையன் நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ அது ஆண் பால்னு காட்டுது இல்லை, அதனால தான் அது விகுதி. புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், ஆள் அல் அப்படின்னு வந்தால் அது பெண் பால் வினை முற்று விகுதி, படித்தால், அப்போ படிக்கிறச்சு ஒரு பொண்ணு. அடுத்து பாருங்கள், ஆர் அர் பலர்பால், பெற்றார் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது சிறப்புக்காக கூட சொல்லலாம், ஆனால் வந்து பலர் தான். அடுத்து பாருங்கள், ஒன்றன் பால் து ரு. சரியா? ஓடியது, நரி ஓடியது அப்படின்னா ஒரே ஒரு நரி தான் ஓடுதுன்னு அர்த்தம். அடுத்தது அ ஆ, குதிரைகள் ஓடின அப்படின்னு சொல்லணும். இது வந்து பலவின் பால். அடுத்தது என் ஏன், இது என்னன்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. பாருங்களேன், அழுதேன் ஏன்னு முடியுதுங்களா? இது யாரை குறிக்குது? நம்மளை தான் குறிக்குது, தன்மை ஒருமை. அடுத்தது பாருங்க, அம் ஆம் எம் ஏம் ஓம். சரிங்களா? இது தன்மை பன்மை வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லணும். பாருங்க, நீங்கள் கேட்ட வரத்தை நாங்கள் அளித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க, அழுதோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அடுத்து பாருங்க, ஐ ஆய் இ இதெல்லாம் இருந்தால் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. பாருங்க, செய்தாய், ஆய் சவுண்டு கேட்குதுங்களா? அடுத்து பாருங்க, ஈ இர் ஈர் இப்படி வந்தால் என்ன அர்த்தம்? முன்னிலை பன்மைன்னு அர்த்தம். பாரீர், கேளீர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அடுத்தது அ உம் இதெல்லாம் வந்தால் பெயரச்ச விகுதின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், அழகிய பேசும் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அழகிய பேசும், உம் சவுண்டு கேட்குதுங்களா? அதான் உம். அடுத்தது ஊ இ இதெல்லாம் வந்தால் வினையச்ச விகுதி. பாருங்க, வந்து ஊ சவுண்டு கேட்குதா? தேடி ஈ சவுண்டு கேட்குதா? இதெல்லாம் வினையோட எச்ச பகுதிகள். அடுத்து பாருங்க, க இய இயர், இது வந்து வியங்கோல் வினைமுற்று விகுதின்னு சொல்லுவோம். வாழ்க வாழ்க, இந்த க சவுண்டு கேட்குதா? வாழிய வாழியவே ஏ. அடுத்து வாழியர், எர் சவுண்டு கேட்குதா? அடுத்தது பாருங்க, தல் அல் ஐ கை சி பூ இதெல்லாம் வந்தால் தொழில் பெயர் விகுதி. சரிங்களா? செய்தல் அப்படின்னு. அடுத்தது பாருங்கள், இடைநிலைனா என்ன அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை. சரியா? இடைநிலை என்ன காட்டும் சொன்னேன்? காலம் காட்டும் சொன்னேன் இல்லையா? என்னென்னு பாருங்கள், இத்து இட்டு இரு இன்னு, இது எல்லாமே இறந்த கால இடைநிலை. இத்து இட்டு இருன்னு மறந்துடாதீங்க. அடுத்தது கிரு கின்று ஆணின்று, இதெல்லாம் நிகழ்கால இடைநிலை. அடுத்தது இப்பு இவ்வு இக்கு எதிர்கால இடைநிலை. இல் அல் ஆ எதிர்மறை இடைநிலை. இங்கு இந்து இவ்வு இச்சு இத்து பெயர் இடைநிலை. அடுத்தது பாருங்க, சந்தி. சந்தியில் என்னென்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இத்து இப்பு இக்கு, இது பார்த்தீங்கன்னா சந்தின்னு சொல்கிறோம். ஈ இவ்வு இது வந்து உடன்படுமை. சரி, பகுதி, அடுத்தது கடைசியில் விகுதி இருக்கும், நடுவில் இடைநிலை இருக்கும். சரிங்களா? பகுதிக்கும் இடைக்கும் இடையில் வரக்கூடியது சந்தி, இடைக்கும் விகுதிக்கும் நடுவில் வரக்கூடியது சாரியை. சரிங்களா? இது ஆல்ரெடி போட்டிருக்கேன் இந்த வீடியோ, போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது டே 8 நான் மேலே வந்து ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது சாரியை. சாரியை பாருங்கள், அன் ஆன் இன் அல் அற்று இற்று அத்து அம் தம் நம் நும் ஏ அ உ ஐ கு இன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரியையில் வரக்கூடிய வார்த்தைகள். எந்த உறுப்பிலும் வராமல் விகுதிக்கு இடையில் காலத்தை காட்டாத மெய்யெழுத்து ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் வந்து எழுத்து பேரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எந்த உறுப்போட பகுதியாகவும் வராது, ஆனால் பகுதிக்கு விகுதிக்கு இடையில வரும். சரிங்களா? ஆனால் காலத்தை காட்டாது. இடைநிலை காலத்தை காட்டணும் இல்லையா? ஆனால் சில மெய்யெழுத்துக்கள் காலத்தை காட்டாது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்து பேரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இத், அதாவது இந்த இத்துன்ற வார்த்தை சாரியைக்கான இடத்துல எங்கே இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இந்த இடத்துல சாரியைக்கான இடத்துல இத்து வந்துச்சுன்னா அது எழுத்து பேராக இருக்கும். இங்கே பாருங்களேன், நடந்தனன், இது எப்படி பிரிக்கலாம்? நட கூட்டல் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். நட பகுதி, இந்த அன் வந்து விகுதி, ஏன்னா நடந்தனன் அப்படின்னு வந்துருச்சு. இத்துனது சந்தி, இந்த இத்து இடைநிலை, கரெக்டுங்களா? அதாவது இந்த அன் வந்து சாரியை. புரியுதா உங்களுக்கு? நடந்தனன் அப்படின்னா இதில் காலமே நமக்கு தெரியல பாருங்க. சரியா? நம்ம மதுரை பக்கம்லாம் ஒரு பாஷை பேசுவோம், செய்வோம்ல கொடுப்போம்ல அப்படின்னு. சரிங்களா? அது இறந்த காலத்துக்கு இருக்கும், நிகழ்காலத்துக்கு இருக்கும், எதிர்காலத்துக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் அது. தமிழ் எவ்வளோ பண்பட்ட மொழின்னு பாருங்கள்.
அடுத்தது பாருங்கள், ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் நாள், அதை மறந்துடாதீங்க. அடுத்தது மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் தோன்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார் அவர்கள். அடுத்தது பாருங்கள், சுடுமண் வளையமிட்ட கிணறோட பேர் வந்து உரை கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. சுடுமண் உரையிட்ட கிணறு. அடுத்தது பருகுநீர் உள்ள இடம் வந்து ஊருணி. பாண்டிய நாட்டு நீர்நிலையோட பேர் வந்து கண்மாய். இந்த கண்மாய்ன்றதை எப்படி ஆயிடுச்சு? கம்மாய் அப்படின்ற மாறிடுச்சு. அதுக்கு அடுத்தது உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே அப்படின்னு சொல்கிறது புறநானூறு 18வது பாடல். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. சரியா? அடுத்தது ஆர்த்தர் காட்டன் அப்படின்றவர் யார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நம்மளோட கல்லணை இருக்கு இல்லையா, அதை வந்து நீண்ட ஆய்வு பண்ணி இது வந்து உலகத்திலே மிகவும் பழமையான கல்லணை, அதாவது அணைக்கட்டு, இது வந்து கற்களால் செய்யப்பட்டிருக்கு, இது இந்த பேட்டர்னில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி அவரும் ஒரு சின்ன அணை வந்து கட்டினார். அது எங்கே இருக்குன்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் குரூப்பில் சொல்லுங்கள். இந்தியாவில் தான் இருக்கு ஆனால். சரியா? அடுத்து பாருங்கள், மணல் போக்கி அந்த பேர். சரிங்களா? இவர் தான் என்ன பண்ணாருன்னா கிராண்ட் அணைக்கட் அப்படின்னு இதுக்கு வந்து பேர் வச்சார். 1873 கோதாவரி ஆற்று நடுவில் இருக்கக்கூடிய தௌலீஸ்வரம் அணை தான் அது. இந்த கோதாவரி அணை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவை அப்படின்னு சொன்னது தோப்பசி, அதாவது தோப்ப பரமசிவம் அவர்கள். அடுத்தது குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா ஆண்டாள் அவர்கள். குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொன்னது ஆண்டாள் அவர்கள். அடுத்தது அகழி. அகழின்றது கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலை. ஆழிக்கிணறு, அதாவது கடல் அருகில் இருக்கக்கூடியது. திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துல போட்டிருப்பாங்க ஆழிக்கிணறுன்னு. அடுத்தது கடல் அருகில் தோண்டி கட்டப்பட்ட கிணறு தான் அது ஆழிக்கிணறு. அடுத்தது உரை கிணறு, மணற்பாங்கான இடத்தில் தோன்றப்பட்ட வளையம் பொருந்திய கிணறு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா போன பேஜில், அதுதான் இது. அடுத்தது பாருங்க அருவி. அருவின்னா என்னது? மலையிலிருந்து குத்திட்டு குதிப்பது. சரிங்களா? மேலேருந்து கொட்டுது இல்லையா, அதுதான் அருவி. அடுத்தது ஆறு, ஓடும் நீர்ப்பரப்பு. இளஞ்சி, இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வார்த்தை இல்லை, சரிங்களா? இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இளஞ்சி பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். குரூப் 2ல் இது வந்து இருந்துச்சு. ஓகேவா? அடுத்தது ஊருணி அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பருகும் நீர் உள்ள நீர்நிலை. ஊற்று நீர் அப்படின்னா அடியிலிருந்து நீர் ஊறும் இடம். ஓகேவா? அடுத்தது ஏரி, வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம், பெரிய ஏரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அது. அடுத்தது கட்டுக்கிணறு அப்படின்னா சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கல்களால் அகசுவர் கட்டிய கிணறு. சரிங்களா? சுற்றி கிணறு, அகச்சுவர் அப்படின்னா உள் சுவர். எதில் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல் செங்கலெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து கட்டு கிணறு. நம்ம வீட்டிலலாம் அதான் இருந்திருக்கும் அந்த காலத்தில். அதுக்கடுத்து பாருங்கள் கடல், உப்பு நீர் தேக்கம். கண்மாய் என்னது? பாண்டிய நாட்டு பக்கம் இருக்கக்கூடிய ஏரிகளோட பேர் தான் வந்து கண்மாய். அடுத்தது குண்டம் அப்படின்னா சிறிய குளம் அப்படின்னு அர்த்தம். குண்டு அப்படின்னா குளிப்பதற்கான ஒரு குளம். குமிழி ஊற்று அப்படின்னா அடிநிலத்து நீர் மேலே வரும் பகுதி. இதுதான் வந்து குமிழி ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், கூவல் அப்படின்னா உவர்மண் நில நீர்நிலை. அடுத்தது புனர்குளம் அப்படின்னா நீர்வரத்தின்றி மழை நீரால் மட்டும்தான் நிரம்பும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாருங்கள், பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. சரிங்களா? பூட்டை கிணறு அப்படின்னா உள்ளேருந்து தனியாக கூட நம்மளால் வெளியே இழுக்க முடியும். அடுத்தது கேணி, அகலம் மற்றும் ஆழம் நிறைந்த பெருங்கிணறு. இதை தான் நம்ம கேணின்னு சொல்கிறோம். சரியா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன படித்தேன் அப்படின்றத நாளைக்கு நைட்டு 9:30 மணிக்குள்ளே வீடியோவாக போட்டுறேன். Thank you.